காலையிலே ஒரு பிரச்சனைங்க. ஃப்ளாட்டு மேலே ஏறி மோட்ரு, பைப்பு, டேங்கெல்லாம் எல்லாம் திருடி போய் விற்றுட்டாங்களாங்க. பண்ணிடுறேன் குக்கிங் க்ரீம்.
செம்ம ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். ரெண்டு பொண்ணு மேலே வண்டியை ஏற்றிருப்பான்.
அதான் மேடத்தை அங்கே சலூனில் விட்டுட்டு வண்டி அங்கேயே பார்க். வணக்கம் 3venthar, good morning. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேடத்தையும் ரெண்டு பொண்ணுங்களையும் ஸ்கூலில் விட்டுட்டு வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். நான் நேற்றே வந்து மேடத்துக்கிட்ட வந்து குப்பூசுக்கு காசு வாங்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, நேற்று வாங்கலை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 தினார் குப்பு 5 தினார் காசு வாங்கியிருக்கேன். அது 5 தினார் திட்டு நம்பர் காசுக்கு 1000 ரூபாய்க்கு மேலே வரும். பட் அவ்வளோ குப்பூசுக்கான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோதுக்கெல்லாம் குப்பூஸ் கிடையாது. மேடம் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு பொருள் வாங்க சொல்லியிருக்காங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு. அது வாங்கிக்கிட்டு மீதி காசு வந்து குப்பூஸ் வாங்குறதுக்கு வந்து நம்மளை வச்சுக்க சொன்னாங்க. இப்போ வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா காலையிலே ஒரு பிரச்சனைங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா திருவேந்தர், காலையில என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வண்டி எடுத்துகிட்டு வெளில நின்னேன்னா, அப்போ வந்து அவர் ஓனர் வந்து ரெண்டு பசங்களையும் அழைச்சிட்டு போகிறதுக்கு ஒரு வேலைக்கு போகிறதுக்கு என் கூட வெளில அப்படியே நின்று பேசிக்கிட்டு ஓனர் அப்படியே சிகரெட்டை குடிச்சிட்டு நின்னார். அப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாகிஸ்தான்கார் வந்து ஒரு பிக்கப்பில் வந்து அவர் எப்படின்னா அந்த கச்சரா பாக்ஸ் ஏதாச்சும் ஜாமா ஜாமா வச்சு இருந்தா, இல்லை இந்த அரபி ஓனர் வீட்டில் ஏதோ அரபி வீட்டில் இந்த வெளியிலலாம் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த தேவையில்லாத பொருள்லாம் அந்த போடுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஏதாச்சும் சேலாக்க முடிஞ்சிச்சுன்னா அந்த பொருளாம் எடுத்துக்கிட்டு கொண்டு விற்றுட்டு அவங்க அந்த மாதிரி எடுத்து கொண்டு விற்கிறாள். அப்போ வந்து என்ன பண்ணார், அவர் மட்டும் செவனு போகாமல் நானும் என்னோட ஓனரை பேசிக்கிட்டு இருந்தோம்ல, வண்டியை நிப்பாட்டி என்னோட ஓனர்கிட்ட வந்து சலாம் சொன்னார். என் அரபி வந்து சொல்ல என்னோட ஓனரே வந்து பார்த்தீங்கன்னா சலாம் சொல்லிட்டு, இப்போ எதுக்கு நீ நின்ன அப்படின்னாரு. அவர்கிட்ட சத்தம் போட்டார். இப்போ எதுக்குங்க நின்று, இப்போ என்ன ஜாமா இருக்குங்க அப்படின்ட்டு சத்தம் போட்டார். அப்புறம் தான் என்னோட ஓனர் வந்து சொன்னார், ஏன் அவன்கிட்ட சத்தம் போட்டேன்ட்டு. இத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இத்தில் அவங்க அப்பா வீடு இருக்குங்க ரெண்ட்டு. அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நாள் ஃப்ளாட்டு மேலே ஏறி மோட்ரு, பைப்பு, டேங்கெல்லாம் எல்லாம் திருடி போய் விற்றுட்டாங்களாங்க. அதனால தான் தலைவருக்கு அவங்கள கண்டாவே பிடிக்கல. அதனால தான் கோவப்பட்டார். காலையில் செம கோவமாக போகிறாரு வேலையில். சரி வாங்க பார்த்துப்போம். இப்போ போயிட்டு ஒரு ரெஸ்ட்டை போட்டுட்டு திரும்பி மேடம் ஜாமான் வாங்க சொல்லியிருக்காங்களே, அப்போ போகும்போது கண்டினியூ பண்ணுறேங்க.
திருவேந்தர் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் தான் உக்காந்துருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஓனர் ஃபோன் அடித்து மஜ்லிஸுக்கு வந்து ஏதோ டேபிள் வைக்க போகிறாங்க பேருக்கு, அதை அளக்கிறதுக்கு வந்து ஆள் வராங்க. அதனால தான் கொஞ்சம் வெளில வெயிட் பண்ணிக்கிட்டு இரு, அந்த வந்துக்கிட்டு இருக்காங்களா, உள்ளே அழைச்சிட்டு போயிட்டு அப்புறம் அளந்து கொடுத்துரு, அளந்தவங்களை அனுப்பி விட்டுரு அப்படின்னாரு. பாப்பா என்ன நடக்குதுன்ட்டு. இந்த அது இல்லாமல் என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, மேடம் ஃபோன் அடித்தாங்க காலையில் வீட்டுக்கு வந்துட்டு. என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்று நம்ம ஆனியன் வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, வெங்காயம், அது எல்லாமே முளைச்சி போயிட்டாங்க. இப்போ மேடம் ஃபோன் அடித்து போயிட்டு ஹவுஸ்மேட்டு தானே அப்புறம் இப்போ சமைக்கிறதுக்கு பார்த்துருப்பாங்க பேருக்கு, எல்லாம் முளைச்சி இருந்திருக்கு. மேடம் ஃபோன் அடித்து போயிட்டு அதை சேஞ்ச் பண்ணிட்டு வர சொல்லியிருக்காங்க. இப்போ சேஞ்ச் ஹவுஸ்மேட்டை கேட்டேன், இப்போயே வேணுமான்ட்டு. இல்லை இல்லை எனக்கு பொறுமையாக கொடுத்தா போதும் அப்படின்ட்டு. அதனால் நம்ம குப்பூஸ் வாங்க போகும் பார்த்தீங்களா, டீ குடிக்க, அப்புறம் ஜாமான் வாங்க போகணும், எல்லாத்தையும் ஒரே டயத்தில் வேலையை முடிச்சுக்கலான்ட்டு வச்சு காரில் எடுத்து கொண்டாந்து வச்சுருக்கேன். அப்புறம் இவங்களை முடிச்சுட்டு அனுப்பி விட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஓகே.
3venthar இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் குக்கிங் க்ரீம் சொன்னாங்க. என்னென்னமோ இருக்குது, பட்டு குக்கிங் க்ரீம் தேடி எடுத்துகிட்டு கண்டினியூ பண்ணிடுறேன். குக்கிங்
க்ரீம் தான். பட்டு மேடம் பார்க்க இருங்க இருங்க, மேடத்துக்கு விட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி வரேன். அதுவும் அவங்க சொன்னது வேறு மாதிரி இருந்துச்சு, இது வந்து வேறு மாதிரி இருக்குது. பார்க்குறேன் இருங்க.
3venthar madam சொன்ன பொருள் வந்து இங்கே இல்லை. ஆனால் வந்து லோடிங் வண்டி வந்து லோடிங் இறங்கிக்கிட்டு இருக்கு. அவங்ககிட்ட கேட்டிருக்கேன், இதை செக் பண்ணிவிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பாப்பா என்ன பண்ணுறதுன்ட்டு. 3venthar உள்ளே வந்து செம குளிருங்க. ஃப்ரெஷர்கிட்ட நிற்கிறேன், செம குளிர், ஜில் ஜில்லு ஜில்லு ஜில்லுங்குது. பாப்பா என்ன பண்ணுறது, வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. 3venthar வேறு தான் வாங்கியிருக்கோம். அவங்க வண்டியில் வந்து இன்றைக்கி அவங்க எடுத்துகிட்டு வரலையா, மேடத்துக்கிட்ட வந்து இங்கே இன்னும் 2-3 ஐட்டம் இருந்தது, அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்து அனுப்புனதுக்கு இதே வாங்கிக்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. வாங்க இதை வாங்கிக்கிட்டு அப்படியே குப்பூஸ் வாங்கிட்டு டீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு போவோம். வாங்க வாங்க.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டீ கடைக்கு தான் வந்துட்டேன். நம்ம பார்த்தீங்கன்னா குப்பூஸ் வந்து நீங்கள் குப்பூஸ் கடைக்கு வாங்க போலங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் இந்த கடையிலேயே குப்பூஸ் சூப்பர் மார்க்கெட்லேயே மேடம் ஜாமான் சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுலேயே சேர்த்து வந்து குப்பூஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காசு வந்து நமக்கு அங்கே வந்து எவ்வளோ அந்த ஜாமாக்கு எவ்வளோ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தினார் ஒரு 8 ரூபா வந்துட்டுங்க. மீதி நம்மக்கிட்ட காசு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 3 தினார் 2 ரூபா இருக்குன்னு வச்சுங்க. 3 தினார் 2 ரூபா இருக்குது. அதாவது நமக்கு வந்து தினைக்கு நம்ம காலையில் 1 ரூபாய்க்கு குப்பூஸ் வாங்கணும்னு வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 32 நாளைக்கு இது வரத்துட்டு ஒரு மாதத்துக்கு வருங்க. என்கிட்ட சுத்தமாக காசே கிடையாது. நான் 5 ரூபா தான் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கேன். நான் எப்படியே கேட்டு காசு வாங்கினா 1.5 தினார் தான் கொடுப்பாங்க. பட் நீங்கள் 5 தினார் கொடுத்து வாங்கிட்டு மீதி காசை வந்து குப்பூஸ் வச்சுக்க சொல்லிட்டாங்க. இப்போ நான் வந்து அப்படியே குப்பூஸ் வாங்கிட்டு நான் என்ன பண்ணுவேன், நான் இது செலவு பண்ணிப்பேன். நான் தானே காசு வச்சுக்க போகிறேன், நான் செலவு பண்ணிப்பேன். நான் இப்போ ஒரு மாதத்துக்கு கணக்கு இருக்கா, ஒரு மாதம் வரைக்கும் மேடத்துக்கு இதுக்கப்புறம் நான் காசே வாங்க மாட்டேன். இது என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு தான் இதுக்கப்புறம் கேட்டு வாங்கிப்பேன். இந்த காசை வந்து நான் செலவு பண்ணிப்பேன். திரும்பி நான் ஏதாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணி இதே மாதிரி குப்பூஸ் வாங்கிக்கிறதுக்கு டே பை நம்ம டேயை ஓட்டிப்போம். வாங்க இப்போ கடைக்கு போயிட்டு ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு வந்துடும்.
3venthar tea வாங்கிட்டு வந்துட்டா. இருங்க டீயை குடிச்சிட்டு. இன்றைக்கி ஒன்றும் வேலை கிடையாதுங்க. நேற்று வந்து நம்ம பெரிய வண்டி வந்து நான் தொடச்சி விட்டுட்டேன். சின்ன கார்லாம் அப்பெல்லாம் கிடையாது. அப்புறம் வந்து இன்றைக்கி போயிட்டு செடிக்கு மட்டும் அப்படி தண்ணி விட்டுட்டேன்னு வச்சிங்களா, இன்றைக்கி அவ்வளோதான் வேலை. போயிட்டு செடிக்கெலாம் தண்ணி விட்டுட்டு குளிச்சுட்டு இதுக்கப்புறம் ஒரு ரெஸ்ட்டை போட்டு பொண்ணுங்க ஸ்கூலுக்கு தான் போகணும். வாங்க என்ன நடக்குதுன்னு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஏய் மறந்தே போயிட்டேன் பார்த்தீங்களா? ஐயோ மேடம் ஆனியன் மாற்ற சொன்னாங்க பார்த்தீங்களா. நான் மட்டும் டீயை குடிச்சிட்டு கிளம்பலான்ட்டு வண்டி எடுக்கிறேன். ஆனால் வண்டியில் வந்து ஆனியனை எடுத்துகிட்டு வந்துட்டேன். பட் ஆனால் மாற்றலாம். இருங்க அதையும் ஒரு தெரியா கையோட போயிட்டு மாற்றிட்டு வந்துடுறேன். நல்ல வேலை ஞாபகம் வந்துச்சு. ஆனியனை போயிட்டு மாற்றிட்டு வந்துட்டேன். நேற்று ஒன்று நல்லா தான் இருந்துச்சு. என்ன ஆயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா முளப்பு வந்திருக்கு. நம்ம ஊரில் சமைப்போம் அதெல்லாம் முளப்பெல்லாம். அந்த பொண்ணு அதை வந்து பிரிச்சே முதல்ல பார்க்கல. அந்த முளப்பு வந்து அந்த அந்த நூல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வெளியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் முளப்பு அப்படியே முளைச்சி வேர் விட்ட மாதிரி இருந்துச்சு. அதுக்கு அந்த பொண்ணு வீணாக போயிட்டுன்னு சொல்லிட்டு பிரச்சனை இல்லை பார்த்து மாற்றிட்டேன். வாங்க அப்புறம் என்ன நடக்குதுன்னு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். 3venthar இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தோட ஸ்கூலுக்கு வந்துட்டேன். இப்போ மேடம் படிக்கிற ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கெல்லாம் ஃபுல்லாகவே
12:30 மணிக்கெலாம் விட்டுருவாங்க. 12:30 மணிக்கெலாம் ஸ்கூல் முடிஞ்சிடும். காலையில் 7 மணிக்கு ஓப்பன் பண்ணி 12:30 மணிக்கெலாம் ஸ்கூல் முடிஞ்சிடும். ஆனால் என் மேடத்து டீச்சருக்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 1 மணிக்கு தான் கரெக்டாக கையெழுத்து சைனப்பை போட்டு கரெக்டாக வந்து அவுட்ரு ஆகுறாங்க. அதேமாதிரி தான் நம்ம மேடமும் 12:30 மணிக்கெலாம் பசங்களை அனுப்பிட்டு 1 மணிக்கு கரெக்டாக மேடம் வெளில வருவாங்க. அப்புறம் அவங்கள அழைச்சிக்கிட்டு இப்போ பொண்ணோட அப்புறம் பையனோட ஸ்கூலுக்கு போயிட்டு அழைச்சிக்கிட்டு அப்புறம் மத்தியான சாப்பாட்டில் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க.
இந்த ஸ்கூல் ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு வண்டியெல்லாம் கொண்டாந்து பார்க்கிங் போட்டேன். இதுக்கப்புறம் போயிட்டு நம்ம கிச்சன்லேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட வேண்டியதான். அது மட்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேடத்தை அழைச்சிக்கிட்டு பொண்ணோட ஸ்கூலுக்கு போனோம் பார்த்தீங்களா. அங்கே ஒருத்தன் விருட்டுன்னு வண்டி எடுத்துகிட்டு போனாங்க. செம்ம ஆக்சிடென்ட் ஆகிருக்கும். ரெண்டு பொண்ணு மேலே வண்டியை ஏற்றிருப்பான். நல்ல வேளை அந்த பொண்ணு வண்டி வரதை பார்த்ததுனால என்ன பண்ணிவிட்டு ரெண்டு சைடில் வந்து கீழே விழுந்துட்டு அவன் வண்டி நிப்பாட்டவே இல்லை, அவன் மட்டும் போயிட்டான். எல்லாரும் பிடிச்சி சத்தம் போடுறாங்க, லூசு பையலாக இருப்பாங்க, அப்பவுண்ட் ரோடு மாரி அவ்வளோ வேகம் போகிறாங்க. எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. நான் இங்கே நிற்கிறேன், விருட்டுன்னு போனேன்னா முன்னாடி ரெண்டு பொண்ணு நடந்து வந்துச்சு. சைடில் அப்படியே குதிச்சதுனால அப்படியே தள்ளி வந்ததுனால அந்த ரெண்டு பொண்ணு நீங்கள் தப்பிச்சுட்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். எப்படி கண்டுபிடிச்சிருவானோ, கேமரா இருக்குல்ல, அதை வச்சு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. நிப்பாட்ட மட்டும் வேகமாக போயிட்டான், கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. பாப்போம் என்ன நடக்குன்ட்டு. அவங்க போயிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
திருவேந்தர் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டீ கடையில் தான் இருக்கேன். ஒரு டீயை குடிச்சிட்டு பையனோட ஸ்கூலுக்கு போகணுங்க. பையனை கொண்டு ஒரு 3:45 கொண்டு ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் சாப்பாடு எடுத்து வந்து சாப்பிட்டு வீடியோ எடுத்தேன். பட் ஆனால் வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகலை. திரும்பி வீடியோ எங்கடான்ட்டு பார்க்குறேன், வீடியோ ரெக்கார்டாக வந்துருக்கு. பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருந்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு மத்தியான சாப்பாடு என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் மஷ்ரூம் கறி வந்துச்சு. அப்புறம் அதோட ஒயிட் ரைஸ், அப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த பச்சை மிளகா வச்சு சாப்பிட்டுட்டோம். இப்போ நான் வந்து அப்படியே டீயை குடிச்சிட்டு பையனோட ஸ்கூலுக்கு போங்க. 5:30 மணிக்கு வர சொன்னான், பட் அவன் 5:30 மணிக்கு வரமாட்டான். மணி இப்போ இங்கே 5:15 ஆகிட்டு. பொறுமையாக போகும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்த்து போய் என்ன நடக்குது.
திருவேந்தர் பையனோட ஸ்கூலுக்கு வந்துட்டேன். நேற்று நம்மக்கிட்ட பார்க்கிங் போனாங்க. எப்படிங்க பார்க்கிங்? நீங்களே பாருங்கள், பார்க்கிங் எங்கே இருக்குது நீங்களே சொல்லுங்கள். எதுக்கு ஃபுல்லாக இந்த சைடில் பாருங்கள், லெஃப்ட் சைடில் காலேஜ், எங்கே பார்க்கிங் இருக்குது? நேற்று இந்த இடத்துல தாங்க போட்டு போனேன். பாருங்க, இந்த இடத்துக்கிட்ட தான் நேற்று வண்டியை போட்டு போனேன். நேற்று அதுக்கு அவன் ஸ்கூலுக்கு வாசலில் வண்டியை போடலான்னு கேட்குறான். இந்த இடத்துல நான் எங்கே வண்டி போடுவேன்? நீங்களே பாருங்கள், எங்கே வண்டி போடுவேன்? ஃபுல் டிராஃபிக்காக இருக்குது. தவிர இன்றைக்கி இந்த இடத்துல வாய்ப்பு கிடைக்க போகுது சைடில் போகிறதுக்கு. இப்போ போட்டுட்டு போனாலும் பட்டு இப்போ இவங்க வண்டி எடுக்கிற மாதிரி தான் நான் என்ன பண்ணுவேன்? நான் முடியாரணும். அதுக்கு ஒரே திட்டே மண்ணு தரையில் ஏற்றி போட்டு போனேன்னா பிரச்சனை கிடையாது. ஏற்றி போனேன். நேற்று அவன் நம்மளை பார்த்து கேள்வி கேட்குறான், என்ன பண்ணுறது? திருவேந்தர் போயிட்டு பையனுக்கிட்ட போயிட்டு சொல்லிட்டு வந்துட்டேன்ட்டு அவன் கால் மணி நேரம் அவன் 10 நிமிஷம் ஆகும்னு சொல்லியிருக்கான். நமக்கு அது பிரச்சனை இல்லை, நம்ம வந்துட்டேன்ட்டு நம்ம அட்டண்டன்ஸை போட்டுட்டோம். அவன் எப்போ வரான்னு பார்த்துட்டு அழைச்சிட்டு போயிட்டு கண்டினியூ பண்ணுறாங்க.
திருவேந்தர் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் டீ குடிப்போம்ல பார்த்தீங்களா, அங்கே ஒரு சலூன் இருக்குது. மேடத்தை கொண்டு வந்து அங்கே தான் இறக்கி விட்டுருக்கேன். வண்டி அங்கேயே பார்க்கிங் போட்டு டீ கடைக்கு தான் நடந்து போயிட்டுருக்கு. இங்கே டீ கடை, சலூனு, சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே பக்கம் பக்கம் தாங்க, எல்லாம் கிட்ட தான், ஒரே இடத்துல தான். அதான் மேடத்தை அங்கே சலூனில் விட்டுட்டு வண்டி அங்கேயே பார்க் பண்ணிட்டேன். பையனை அப்புறம் அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் விட்டேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எத்தனை மணி வந்து 6:50 ஆகுதுங்க. வாங்க போயிட்டு டீ கடையில் போயிட்டு உக்காந்துப்போம். மேடம் மிஸ்டு கால் கொடுப்பாங்க முடிஞ்சோடனே. அப்புறம் போயிட்டு மேடத்தை வீட்டை கொண்டு அழைச்சி கொண்டு விடும். வாங்க அடுத்து என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம்.
டீ கடைக்கு வந்துட்டேன். என்ன பண்ணுறது, இங்கே வருங்க, ஒரு டீ சொல்லி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். பட் என்ன பண்ணுறது, மேடத்தை தான் இறக்கி விட்டேனே. சத்தம் முடி தாங்க பையன் அழைக்கும் போது வந்து ஒரு டீ குடிச்சிட்டு போனேன். ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், நான் இங்கே வரலைன்னா இப்போ டீ குடிச்சிருக்க மாட்டேன். நான் வாக்கிங் வரும்போது சும்மா அப்படியே வாக்கிங் மட்டும் போயிட்டு அப்படியே போயிடுவேன். பட் இப்போ என்ன பண்ண, வேறு வழி கிடையாது. என்ன அது பார்த்துப்போம். ஒரு நேற்றுலாம் ஒரு டீ தான் குடித்தேன். பட் இன்றைக்கி 3 ரூமில் வந்து ஒரு லிஃப்ட் நேரம் போட்டு குடிச்சேன். அது வந்து 3வது டீ. பிரச்சனை இல்லை, பார்த்துப்போம். பார்த்துட்டு என்ன நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேங்க. மணி வந்து பார்த்தீங்கன்னா 8:25 ஆகுதுங்க. இப்போ தான் மேடம் வந்து மிஸ்டு கால் கொடுத்தாங்க. போய்கிட்டு இருக்கேன். அழைச்சி கொண்டு வீட்டில் விட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
3venthar மணி இப்போ பார்த்தீங்கன்னா 9:30 ஆகுதுங்க. வீட்டுக்கு வந்துட்டேன். கிச்சனில் போயிட்டு சாப்பாடு எடுத்து வந்துட்டேன். என்ன சாப்பாடு இன்னைக்கு
நைட்டு சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் வாங்கிட்டு வந்த குப்பூசு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அது கூட முட்டை பொரிச்சு கொடுத்துருக்காங்க. அதான் இன்றைக்கி நமக்கு நைட்டு சாப்பாடு.
அப்படியே இதை சாப்பிட்டுட்டு இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டை மட்டும் கொடுங்க. நாளைக்கு சந்திப்போங்க.